அத்தியாயம் 408. கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவளாக விழித்தெழுதல், அறுவடை செய்யும் அரிவாள் பாகம் 3. ஹாவ்யூ லாங் ஹாவ்சன் நண்பன், அவனோடு எப்போதும் உறுதுணையாக இருக்கும் இந்த மிருகம் இப்போது போர்க்களத்தில் தோன்றியது. லாங் ஹாவ்சன் ஏன் முன்பு அஹ்பாவை எதிர்கொள்ளும்போது ஹாவ்யூவை உதவிக்கு அழைக்கவில்லை? காரணம், ஹாவ்யூவை ஆற்றல் திரட்டி தயாராக வைப்பதற்காக. ஹாவ்யூவுடன் இணைந்து போரிட்டால் அஹ்பாவை இன்னும் காயப்படுத்தியிருக்கலாம், ஆனால் அவனை கொல்ல முடியாது என்பது லாங் ஹாவ்சனுக்கு தெளிவாக தெரியும். அப்படியிருக்க ஹாவ்யூவின் பலத்தை மறைத்து வைத்து தேவைப்படும்போது பயன்படுத்தலாம் என்று நினைத்தான். ஹாவ்யூ இருக்கும் வரை போர்க்களத்தில் இருந்து தப்பிக்க ஒரு வழி இருக்கிறது என்று அவன் கணக்கிட்டான். குழப்பத்தின் சாரம் மீண்டும் போர்க்களத்தில் தோன்றியது, ஆனால் இம்முறை மாறுபட்டது. இப்போது ஹாவ்யூ 3 தலைகளுடன் இல்லை, நீலமலை என்ற நான்காவது தலையுடன் 4 தலை மிருகமாக மாறியது. இதனால் 3 உறுப்புகளின் குழப்பம் இப்போது 4 உறுப்புகளின் குழப்பமாக உயர்ந்தது. இது வெறும் ஒரு தலை சேர்ந்த கதை இல்லை. இந்த ஆற்றல் உயர்வு இந்த பல உறுப்பு குழப்பத்தை ஏழாவது நிலை மந்திரமாக மாற்றியது. ஹாவ்யூ இந்த மந்திரத்தை முன்கூட்டியே தயார் செய்து வைத்திருந்தது, லாங் ஹாவ்சன் அழைத்தவுடன் உடனே தாக்குவதற்கு. அதனால் அது தோன்றியவுடன் தன் மந்திரத்தை உடனடியாக வெளியிட்டது. பேய் வேட்டையர்களை அழிக்கும் குழு மிக அருகில் இருந்ததால் இந்த மந்திரம் வெளியான அடுத்த நொடி அனைவரும் பாதிக்கப்பட்டனர். லாங் ஹாவ்சனுக்கு இப்போது போதுமான ஆட்கள் இருந்திருந்தால் இது எதிரிகளை வீழ்த்துவதற்கு அருமையான வாய்ப்பாக இருந்திருக்கும். ஆனால் துரதிர்ஷ்டவசமாக லாங் ஹாவ்சென் இப்போது தனியாகவே இருந்தான். கையேரை கவலையுடன் பார்த்தான். அவள் தன் எழுச்சியின் இறுதி கட்டத்தில் இருந்தாள். அவளுடன் படிப்படியாக இணையும் பளபளப்பான சாம்பல் நிற ஒளி அவளுக்கு பின்னால் ஒரு பெரிய சாம்பல் நிற அருவாளாக உருவானது. அவள் அதை வலது கையால் பற்றினாள். கையேரின் ஊதா முடி படிப்படியாக பளிங்கு போன்ற சாம்பல் நிறத்தை பெற்று மின்னியது. இது மிகவும் விசித்திரமாக தோன்றியது. லாங் ஹாப்சனின் ஆற்றல் 1/3 திரும்பி வந்திருந்தது. இது நித்திய இசை மூலம் கையேருடன் தப்பிக்க போதுமானதாக இருந்தது. ஆனால் கையேரின் எழுச்சி இன்னும் முடியவில்லை. இப்போது அவளை தொலைவுக்கு அனுப்பினால் என்ன நடக்கும் என்று யாருக்கு தெரியும்? ஒரு சிறு காயம் கூட கையேருக்கு ஏற்பட அவன் விரும்பவில்லை. எனவே ஹாவ்யூ குழப்பத்தின் சாரத்தை வெளியிட்ட பிறகு லாங் ஹாவ்சென் உடனடியாக தப்பிக்கும் திட்டத்தை கைவிடவில்லை. மாறாக தன் இரட்டை வாள்களை இறுக பற்றி கையேரை பாதுகாக்க அவள் அருகில் நின்றான். ஹாவ்யூ முன்பு போல பலவீனமாகாமல் தன் 4 தலைகளை உயர்த்தி திடீரென திரும்பி தன் பலமான நீண்ட வாலை வீசியது. குழப்பத்தின் சாரத்தின் மூச்சடைக்கும் தாக்கத்தில் எட்டாவது நிலை பேய் வீரர்கள் கூட பலவீனமாக இருந்தனர்.
ஹாவ்யூவின் பருத்த வாள் வீச்சில் 7 அல்லது 8 பேய்கள் உடனடியாக பறந்து விழுந்தனர். 11வது மற்றும் 12வது புனித காவலர்கள் இந்த வாய்ப்பை வீணாக்குவார்களா? சிவப்பு நிற உருவம் முன்னோக்கி பாய்ந்து ஒரு பெரிய எலும்பு கத்தியை வீசியது. குழப்பத்தின் சாரத்தில் பாதிக்கப்பட்ட 2 பேய்கள் பாதியாக வெட்டப்பட்டனர். நீல உருவம் தன் கோலை அசைத்து 4 முஷ்டி அளவு பளிங்குகளை 4 திசைகளிலும் எறிந்தது. அவை பேய்களை அடைந்தவுடன் வெடித்து பல பேய்களை தூக்கி வீசின. 11வது மற்றும் 12வது புனித காவலர்கள் லாங் ஹாப்செனின் நித்திய இசையில் வளர்ந்து அவனுடன் சேர்ந்து ஆற்றல் பெற்றனர். 11வது புனித காவலர் முதலில் 7வது நிலை பனி மந்திரவாதியாக இருந்தான். ஆனால் 12வது காவலர் லாங் ஹாப்செனுடன் சேர்ந்து 7வது நிலையை எட்டினான். எனவே இருவரும் தோன்றியவுடன் 7வது நிலை ஆற்றலை வெளிப்படுத்தினர். அவர்களிடம் வலிமையான ஆயுதங்கள் இல்லை, ஆனால் பழங்கால போர் திறன்கள் இருந்தன. இரு புனித காவலர்களும் ஒரே நேரத்தில் முன்னேறி குழப்பத்தின் சாரத்தில் உள்ள பேய்களை விரட்டினர். ஆனால் லாங் ஹாப்செனின் குழு 6 பேய் வேட்டையர் அழிப்பு குழுக்களால் சூழப்பட்டிருந்தது. அஹ்பாவை உள்ளடக்கி மொத்தம் 6 8வது நிலை வீரர்கள் இருந்தனர். அவர்களின் உயர்ந்த நிலை காரணமாக குழப்பத்தின் சாரத்தின் தாக்கம் அவர்களுக்கு சற்று குறைவாகவே இருந்தது. சிறிது நேர பைத்தியக்காரத்தனத்திற்கு பிறகு இந்த 6 8வது நிலை வீரர்கள் பதிலடி கொடுக்கத் தொடங்கினர். அஹ்பாவை 11வது புனித காவலர் தடுத்தான். அவனது தீ எலும்பு கத்தி அஹ்பாவின் பாதுகாப்பில் ஒரு இடைவெளியை தேடியது. ஆனால் 11வது காவலர் லாங் ஹாப்சென் இல்லை. அவனுக்கு சிறந்த திறன்கள் இருந்தாலும் அசுரா வேலைப்பாட்டை முழுமையாக பயன்படுத்தினாலும் லாங் ஹாப்செனின் வலிமையான வாள் எண்ணமோ ஒளி உறுப்பு ஆன்மீக ஆற்றலோ இல்லை. அஹ்பாவோ 11வது காவலரின் தாக்குதலை தவிர்க்காமல் அவனது எலும்பு கத்தி தன் உடலை தாக்க அனுமதித்து ஒரு பயங்கரமான குத்துச்சண்டையுடன் பதிலடி கொடுத்தான். 11வது காவலர் அந்த தாக்குதலை தவிர்த்தாலும் அஹ்பாவை லாங் ஹாப்சனை நோக்கி முன்னேறுவதை தடுக்க முடியவில்லை. பாங்! 8வது நிலையைச் சேர்ந்த இரு பேய் வீரர்கள் ஒருங்கிணைந்து 11வது காவலரை தூக்கி வீசினர். ஆன்மீக ஆற்றலின் முழுமையான அழுத்தத்தின் முன் எவ்வளவு திறமையாக இருந்தாலும் பயனில்லை. இப்போது லாங் ஹாப்சென் மற்றும் கையேரை பாதுகாக்க ஹாவ்யூ மட்டுமே இருந்தது. ஹாவ்யூ குழப்பத்தின் சாரத்தை தொடர்ந்து பயன்படுத்தாமல் பேய்களை பலவீனப்படுத்தி தன் உடல் வலிமையை மட்டுமே பயன்படுத்தியது. முதல் முறையாக ஹாவ்யூ தன் உடல் வலிமையின் தற்போதைய நிலையை முழுமையாக வெளிப்படுத்தியது. முதலில் அஹ்பாவை எதிர்கொண்டது. தன் மேல் உடலை உயர்த்தி ஒரு நகத்தால் அவனை நோக்கி தாக்கியது. ஒரு கர்ஜனையுடன் அஹ்பாவின் உடல் மின்னி உண்மையான பேய் டிராகன் உருவத்தை வெளிப்படுத்தி ஹாவ்யூவின் தாக்குதலை நேரடியாக எதிர்கொண்டது.
ஒரு கடுமையான மோதலில் ஹாவ்யூவின் பெரிய உடல் அதிர்ந்தது. அஹ்பாவின் தாக்குதலால் அது ஒருபுறம் தள்ளப்பட்டது. ஆனால் உண்மையான பேய் டிராகன் உருவத்தை பயன்படுத்திய போதிலும் அஹ்பாவும் அந்த நகத்தாக்குதலால் தடுமாறினான். அதோடு நிற்காமல் ஹாவ்யூ தன் பெரிய வாலை வீசி நான்கு திசைகளில் தன் நான்கு பெரிய தலைகளை இடித்து எட்டாவது நிலையைச் சேர்ந்த நான்கு வீரர்களின் தாக்குதல்களை வலுக்கட்டாயமாக தடுத்தது. குழப்பத்தின் சாரத்தால் பலவீனமடைந்த போதிலும் இவர்கள் எட்டாவது நிலை பேய் வீரர்கள். ஆனால் ஹாவ்யூவின் வலிமையான பாதுகாப்பை முற்றிலுமாக உடைக்க முடியவில்லை. ஆனால் ஹாவ்யூவால் எல்லா பக்கங்களையும் ஒரே நேரத்தில் பாதுகாக்க முடியவில்லை. ஒரு பக்கத்தில் இருந்து ஒரு எட்டாவது நிலை பேய் வீரர் லாங் ஹாப்சனை அடைந்தான். ஒளியின் மலரின் ஆரியா எட்டாவது நிலை பேயின் சிவப்பு வாளை எதிர்கொண்டது. ஒரு கூர்மையான ஒலியுடன் லாங் ஹாப்சன் அதிர்ந்தாலும் பின்வாங்கவில்லை. அவனது ஆழமான வாள் எண்ணம் எதிரியின் மார்பில் ஆழமான கீறலை விட்டது. 11வது மற்றும் 12வது புனித காவலர்கள் லாங் ஹாப்சனின் பக்கங்களில் திரும்பி அவனது இரு பக்கங்களையும் பாதுகாத்து தங்கள் போர் வலிமையை முழுமையாக வெளிப்படுத்தினர். ஆனால் இதே நேரத்தில் ஹாவ்யூவின் குழப்பத்தின் சாரம் தளரத் தொடங்கியது. ஏழாவது நிலை வீரர்கள் மீண்டு எல்லா பக்கங்களிலிருந்தும் தாக்குதலை தொடங்கினர். தன் இரு வாள்களை குறுக்காக வைத்து லாங் ஹாவ்சென் வெடிக்கும் ஆன்மீக மாத்திரை மற்றும் இரத்தவெறி மாத்திரையின் விளைவுகளின் கீழ் தன் முழு வலிமையையும் பயன்படுத்தினான். ஆனால் அவன் ஒரு மனிதனே, கடவுள் இல்லை. பல பேய் வீரர்களால் சூழப்பட்டதால் ஹாவ்யூ, லாங் ஹாவ்சென் மற்றும் இரு புனித காவலர்களுக்கு காயங்கள் ஏற்பட்டன. ஆனால் லாங் ஹாவ்சென் கைவிடவில்லை. இன்னும் சிறிது நேரம் தாக்குப்பிடித்தால் கையேரின் எழுச்சி முடியும் என்பது அவனுக்கு தெரியும். அதுவரை அவளை தொலைவுக்கு அனுப்ப முடியாது. பாங் பாங் பாங். ஹாவ்யூவும் அஹ்பாவும் முழு வலிமையுடன் மோதிக்கொண்டனர். அஹ்பாவுக்கு பெரிய நன்மை இல்லை. ஹாவ்யூவின் நான்கு பெரிய தலைகள் நான்கு பெரிய உலோக தாக்கிகளைப் போல எதிரிகளை இடைவிடாமல் தாக்கின. அவற்றில் ஒரு தலையில் உள்ள ஒரு புடைப்பு சிவப்பாக மாறி எந்நேரமும் வெடிக்கும் நிலையில் இருந்தது. போர் மிகவும் தீவிரமாக மாறியது. லாங் ஹாவ்சென் ஒளியின் மலரின் ஆரியாவுடன் அசுரா வேலைப்பாட்டை முழு வலிமையுடன் பயன்படுத்தி எட்டாவது நிலை பேயை பறக்கவிட்டான். ஆனால் ஒரு ஏழாவது நிலை பேய் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அவனது இடுப்பை நோக்கி ஒரு கருப்பு வாளால் தாக்கினான். ஒரு தீப்பிழம்பு உருவம் லாங் ஹாவ்செனின் பக்கத்தில் தோன்றி தன் உடலை வைத்து அந்த வாளை தடுத்தது. அதன் விலா எலும்பு உடனடியாக உடைந்தது. ஆனால் 12வது புனித காவலர் தன் உடைந்த எலும்புகளை வைத்து எதிரியின் நீண்ட வாளை வலுக்கட்டாயமாக தடுத்து ஒரு சிவப்பு மின்னலுடன் அந்த ஏழாவது நிலை பேயை பறக்கவிட்டான். மறுபுறம் 11வது புனித காவலரின் மந்திரங்கள் பல வலிமையான எதிரிகளுக்கு முன் தகர்ந்தன.
அவன் தன் உடலை வைத்து லாங் ஹாப்சனை நோக்கி எறியப்பட்ட ஒரு ஊதா கருப்பு வட்டக்குண்டை தடுத்தான். அதில் அவனது ஒரு கை தோளில் இருந்து பீந்தது. ஹாவ்யூவின் உடலில் ஏற்பட்ட காயங்கள் இன்னும் மோசமாக இருந்தன. 5 எட்டாவது நிலை பேய்களை தனியாக எதிர்கொண்டது. அதன் மொத்த வலிமை ஏழாவது நிலையில் மட்டுமே இருந்தது. அதன் உடல் வலிமை அதிகமாக இருந்தாலும் அது ஏழாவது நிலையை மீறவில்லை. அதன் உடலில் கீறல்கள் தோன்றின. அதன் புலம்பல்கள் கேட்டன. ஆனால் பேய்களின் ஆச்சரியமான பார்வையில் அந்த காயங்கள் வேகமாக குணமடைந்தன. ஹாவ்யூவின் தாக்குதல்கள் முன்பு போலவே ஆவேசமாக இருந்தன. ஆனால் அதன் கண்கள் படிப்படியாக இருண்டன. உடலில் ஊதா ஒளி மேலும் தீவிரமானது. பாங்! சிவப்பு 12வது புனித காவலர் எட்டாவது நிலை பேயின் தாக்குதலால் துண்டுகளாக உடைந்து ஒரு சிவப்பு ஒளியாக மாறி லாங்ஹாப்சனின் நித்திய இசைக்கு திரும்பினான். மறுபுறம் நீல உருவமும் ஒரு நொடி மட்டுமே தாக்குப்பிடித்து துண்டுகளாக உடைந்து நித்திய இசைக்கு திரும்பியது. அவர்களின் எஜமான் இறக்காத வரை போதுமான நேரம் கொடுக்கப்பட்டால் அவர்கள் மீண்டு வருவார்கள். தன் இரு பாதுகாவலர்களை இழந்த லாங் ஹாவ்சென் பேய் வீரர்களின் சுற்றிவளைப்பை நேரடியாக எதிர்கொண்டான். இப்போது அவன் உடல் மற்றும் மனதளவில் முற்றிலும் களைத்திருந்தான். ஆனால் அவனுக்கு பின்னால் கையேர் இன்னும் காற்றில் இருந்து கடைசி சாம்பல் ஒளியை உறிஞ்சிக் கொண்டிருந்தாள். அவளது எழுச்சி இன்னும் முடியவில்லை. பற்களை இறுகக் கடித்து லாங் ஹாப்செனின் கண்களில் இருந்து தங்க ஒளி வெளியேறியது. ஒரு உறுதியான வலிமை அவன் உடலில் இருந்து வெடித்தது. ஒரு தீவிரமான இருண்ட தங்க நிற தீப்பிழம்பு எரிந்தது. டியான் கிங் மூளை முட்டியபோது செய்தது போல இப்போது அவனும் தன் உயிர் தீப்பிழம்பை எரித்தான். கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவனாக இருப்பதால் லாங் ஹாப்செனின் உயிர் தீப்பிழம்பு டியான் கிங்கை விட மிக பெரிய விளைவுகளை உருவாக்கியது. முன்பு தோன்றிய ஒளியின் தேவதையின் மாயை மீண்டும் தோன்றியது. ஆழமான வாள் எண்ணத்துடன் அவனது இரு வாள்களும் இரு ஏழாவது நிலை பேய் வீரர்களை கடந்து வெட்டின. அவனது இரு வாள்களும் அசுரா வேலைப்பாடுகளை ஒத்திசைவாக செயல்படுத்தி ஒரு எட்டாவது நிலை பேயின் சிவப்பு வாள் தாக்குதலை எதிர்கொண்டு அவனை 5 படிகள் பின்னோக்கி தள்ளின.